இனிய நண்பர் கார்முகிலன் அவர்கள் அடிகளார் அவர்களை வீர துறவி என்று புரட்சி துறவி என்று பேசி அதற்கான ஆதாரங்களை பல அவர்கள் அவசரமாக இன்னொரு நிகழ்ச்சி, இன்னொரு வரவேற்பு நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள வேண்டியிருக்கிறதால் அவருடைய உரையை சுருக்கிக் கொண்டார். தொடர்ந்து நான் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். அது பல்லாயிரக்கணக்கான பேரை போய் சேர்கிறது. படிப்பவர்கள் எல்லாம் இவரை போன்று அந்த வேண்டுகோளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இதை நூலாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அது நூலாக்கி அடுத்து ஜூலை வருகின்ற ஜூலை மாதம் நூற்றாண்டு நிறைவு விழாவில் அந்த நூல் வெளியிடப்படும் என்பதை கார்முகிலன் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடிகளாருடைய வரலாற்றை, நிகழ்வுகளை நாள்தோறும் நான் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். தயவு செய்து நீங்கள் அது உங்களுடைய நீங்கள் இருக்கின்ற வலைத்தளத்திலும் அது வந்து கொண்டிருக்கிறது. இப்படி எவ்வளவோ செய்திகள். இப்படி ஒரு துறவியை எந்த மதத்திலுமே பார்க்க முடியாது. இந்து மதத்தில் கூட அது கிடையாது. இவர் துறவி என்று சொல்ல முடியாது. ஆனால் அவரை நாம் ஆழ்ந்து அவருடைய வரலாறுகளை எல்லாம் படிக்கின்ற பொழுது அவர் காவி உடுத்திய ஒரு நாத்திகருமாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. கோவில்களுக்கெல்லாம் அர்ச்சனை இப்பொழுதுதான் எல்லா மதத்தினரும் எல்லா ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம், தெய்வத்தின் திருமேனி தொட்டு பூஜிக்கலாம் என்று சட்டம் இப்பொழுது வந்திருக்கிறது. 60 ஆண்டுகளுக்கு முன்னாலே அர்ச்சனை தன்னுடைய கோயிலுக்குள் குன்றக்குடி மடத்திற்கு உட்பட்ட அத்தனை கோவில்களிலும் அர்ச்சனை கூட்டு போய் அவர்களை அர்ச்சனை செய்ய வைத்து பார்த்தவர், அந்த புரட்சி செய்தவர். கார்முகிலன் சொன்னதைப் போல அர்ச்சனை சமையலை செய்ய சொல்லி அவர்களையே பரிமாற சொல்லி மடத்திலே ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தின முதல் துறவி அவர். தீண்டாமையை பற்றி நான் நிறைய தொடர்கள் போட்டுக் கொண்டிருக்கிறேன். அவர் தீண்டாமைக்கு ஆற்றிய பணிகள் எல்லாம் எந்த மகானும் எந்த ஞானியும் செய்ததில்லை. அந்த தீண்டாமை சாதி மத வெறுப்பு இதுகளெல்லாம் பெரியாரும் அவருக்கும் ஏற்பட்ட நட்பும் அவர்களுக்குள்ளே நடந்த அந்த உரையாடலை தயவு செய்து நீங்கள் நேரம் இருந்தால் நான் போட்டிருக்கிறதை படித்து பாருங்கள். ஒரு 3 நாட்கள் கேள்வி மேல் கேள்வியாய் பெரியாரை கேட்கிறார். பெரியார் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்கிறார். இந்த கேள்வி பதில்கள் ரொம்ப காரசாரமான கேள்வி பதில்கள். ஆனால் அவர்களுக்குள் அவ்வளவு முரண்பாடுகள் இருந்தும் இணைபிரியாத ஒரு நட்பு அவர்களுக்குள் மலர்ந்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் சமூகத்தின் மீது கொண்டிருந்த ஒருமைப்பாடு, ரெண்டு பேருக்குமே ஏற்பட்ட ஒரு ஒருமைப்பாடு. பெரியார் எந்த அளவிற்கு சமூகத்து சீர்திருத்தங்களை நினைத்தாரோ செய்தாரோ அதையே அவரும் அடிகளாரும் செய்தார், நினைத்தார். அதனால் அது ஒரு பெரிய வரலாறு. அதை 12 தொகுதிகளாக நான் எழுதப் போகிறேன் என்று அடிகளாரோடு பழகிய சிறிய சேதுபதி அவர்கள் நேற்று ஒரு கூட்டத்தில் சொன்னார். நேற்று மயிலையிலே ஒரு கூட்டம் நடந்தது திருவல்லிக்கேணியில். அந்த கூட்டத்தில் நானும் அவரும் பேசி கொண்டிருந்த பொழுது அவர்தான் வரலாறுலாம் எழுதுனது, குன்றக்குடி அடிகளாருடைய வரலாறு எழுதுனது சிறுமி சேதுபதி. அவரோடு பழகியவர். இப்போ இருக்கிற அடிகளாருக்கும் சரி, அப்போ இருந்த அடிகளார்கிட்டையும் நெருக்கமானவங்க சேதுபதி அவர்கள். அவர்கிட்ட என்னையும் இவர் சொன்னதை போல நீங்களும் எழுதுங்கள், நான் அதை 12 தொகுதிகளாக எழுதலாம் என்று இருக்கிறேன் என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த மாதிரி ஒரு பெரிய கடல் அவருடைய வரலாறுங்கிறது இந்த சமூகத்துக்கு தேவையான ஒன்று, எதிர்கால சந்ததி படிக்க வேண்டிய ஒன்று. அத்தகைய வரலாற்று சிறப்பு மிக்க ஒருவரை பற்றி மிக சிறப்புரையாற்றி அந்த வரலாற்றில் 12 மாதங்கள் வரலாறு ஆற்றிய உரையை நாங்கள் பதிப்பித்து வெளியிடுகிற பொழுது ஆண்டு மலரில் இவருடைய பெயரும் ஐயா கரிய கார்முகிலனுடைய பெயரும் இடம்பெறும் என்று சொல்லி என்னுடைய அழைப்புக்கு மறுக்காமல் வருகை தந்து சிறப்பித்து அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி உணவு உண்டு எல்லோரும் செல்லுமாறு அன்புடன் கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.